ஞாபகம் இருக்கா? கருப்பா சேப்பானா ஞாபகம் இருக்கா? இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த பொம்மிக்குப்பம் பகுதிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பு நிதியாக 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம சற்று முன்பாக சட்ட மேதை, பொருளாதார மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்தோம். எப்பயுமே நீங்க இந்தியா முழுசும் பாருங்க, அண்ணல் அம்பேத்கருடைய சிலை வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்படி கை நீட்டின மாதிரி இருக்கும், இன்னொரு கையில கான்ஸ்டிடியூஷன் புக்கு வச்சிருப்பாரு. இதுதான் பேட்டர்ன், எப்பயுமே அப்படிதான் இருக்கும். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு டெல்லியில ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கார். உங்க சொந்தக்காரங்க யாராவது டெல்லியில இருந்தாங்கன்னா, இல்ல நீங்க டெல்லி போற வாய்ப்பு இருந்தா போய் பாருங்க. அங்க எப்படி ஒரு சிலை வச்சிருக்காரு? சேர்ல உட்காந்துட்டு கால் மேல கால் தூக்கி போட்டுக்கிட்டு கம்பீரமா ஒரு சிலையை வச்சிருக்காரு. அந்த சிலையை எப்படி வைக்கலாம்னு ஒரு டிஸ்கஷன் நடந்த போது நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், அண்ணல் அம்பேத்கர் சிலை கம்பீரமாக இருக்க வேண்டும், அது பட்டியல் சமூக பெருமக்களுக்கு அதிகாரம் அளித்ததற்கான அடையாளமாக, குறியீடாக இருக்க வேண்டும் என்று சொன்னாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இங்க வந்து 2006ல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட துணைத் தலைவர் மாரிமுத்து அவர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க. இப்போ கடந்த தேர்தலில் 1668 ஓட்டு அவர் வாங்கினார். அவரா? நீங்க இல்லையா? அது நீங்க முன்னாடி கொடுத்தாரு. இப்போ சிலம்பரசன் அவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிலம்பரசன் அவர்களுக்கு 1668 ஓட்டு நீங்க கொடுத்தீங்க. இந்த முறை இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை ஓட்டுகளையும் நீங்க தாமரை சின்னத்திற்கு தர வேண்டும், நரேந்திர மோடி அவர்களுக்கு தர வேண்டும். ஏன் தரணும்? விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் போடுறேன்னு சொன்னா தான் அக்கௌண்ட்ல போடுறாரு. எந்த லஞ்சமும் எந்த அலுவலகத்திலையும் போய் நீ தலையை சொரிஞ்சு நிக்க வேண்டியதில்லை. அதே போல வீட்டுக்கு வீடு பாத்ரூம் கட்டி கொடுத்திருக்கார். பெண்களுடைய கௌரவம் காப்பாற்றப்பட வேண்டும். எல்லா வீட்லயும் இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் எல்லா வீட்லயும் கிடையாது, பணக்காரங்க வீட்டுல தான் இருக்கும். இன்னைக்கு எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கா? எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்குங்களா? 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் பேங்க் அக்கௌண்ட் இருந்ததா? இல்ல. நரேந்திர மோடி அவர்கள் நம்மை போன்று சாதாரணமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர்ன்றதுனால அவருக்கு நம்முடைய கஷ்டம் தெரிகிறது. இதே நீங்க திமுக பாருங்க, மக்களை தெரிந்தே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை தெரிந்தே ஏமாத்துறாங்க. 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க மகளிருக்கெல்லாம், கொடுக்கல, எல்லாருக்கும் கொடுக்கல. கேட்டா தகுதி கேட்கறாங்க. இந்த முறை நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை தர வேண்டும்.
தமிழ்நாட்டில் மட்டும் 2 கோடி 10 லட்சம் பேர் முத்ரா கடன் வாங்கியிருக்காங்க. இந்த சாதாரண இந்த நம்ம அண்ணன் முருகன் மளிகை வச்சிருக்காரு, இந்த மாதிரி ஒரு மளிகை கடை வச்சிருக்கவங்க, அக்கா வந்து இப்போ காய்கறி கடை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சாதாரணமானவர்களுக்கு கடன் கொடுத்தது மோடி அரசாங்கம். சாலை ஓர வியாபாரிகளுக்கு நிதி உதவி அளித்தது மோடி அவர்களுடைய அரசாங்கம். ஆனால் அதற்கு முன்பாக காங்கிரஸ் திமுக இருந்தபோது என்ன பண்ணாங்க? மல்லையாவுக்கு கடன் கொடுத்து ஓட விட்டாங்க நாட்டை விட்டு. பெரும் பணக்காரர்களுக்கு காசு கொடுத்தாங்க. ஆனா நம்மால் என்ன பண்ணாரு? சாதாரணமான மக்களுக்கு நம்பி பணத்தை கொடுத்தார். எந்த கேரண்டியும் கிடையாது, எந்த கேரண்டி இல்லை. இதே பாருங்க, சரி. அதனால நீங்க எல்லாம் மறக்காம ஓட்டு போட வேண்டிய சின்னம் என்னமா? தாமரை, வளர்ச்சிக்கான சின்னம். இந்த பகுதியை வளர்க்கணுன்றதுக்காக நம்ம ஆசையா வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்கிறோம். நாம எல்லாம் சேர்ந்து இந்த பகுதியை வளர்ப்போம். திருப்பத்தூர் பகுதியில ஒரு மருத்துவக் கல்லூரி இல்லை. ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொன்னா வெளியூருக்கு ஓட வேண்டியிருக்கு. இங்க வந்து ரயில் நிறுத்தம், ஜோலார்பேட்டையில வந்தே பாரத் ரயில் நிறுத்தம் நிறுத்தினா வியாபாரிகளுக்கு பொதுமக்களுக்கு பயனுடையதாக இருக்கும். திருவண்ணாமலையிலிருந்து திருப்பூர் வழியாக பெங்களூருக்கு ரயில் திட்டம் அறிமுகப்படுத்துறோம். இங்க இருக்கிற தொழில் வளர்ச்சி, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதற்காக சிப்காட் இல்லை, சிப்காட் இருந்தால் நிலம் எடுக்கிறேன்னு சொல்லி விவசாயிகளை தூக்கி குண்டாஸ்ல போட்டாங்களே. இது வந்து பயோ எத்தனால் தொழிற்சாலை, விவசாயிகளுக்கு பலனளிக்கிறது. அது மாதிரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம் மாதம் மாதம் ஒரு முறை நடத்தப்படும். இப்படி எல்லோருக்குமான திட்டங்களோடு உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். இது நரேந்திர மோடி அவர்களுடைய கேரண்டி மாதிரி இந்த பகுதிக்கு நாம் தருகிற கேரண்டி. நீங்க அத்தனை பேரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து இந்த பகுதியை மலரச் செய்வதற்கு எனக்கு துணை இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடும், தம்பி சண்டை போடாதீங்கப்பா, உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். வந்து ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். இங்கு தாமரை மலரும், திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி வளரும்.
Bharat Mata Ki! Bharat Mata Ki! Bharat Mata Ki!
அங்க வருவாங்கம்மா. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் மாரிமுத்து அவர்களே, ஒன்றிய தலைவர் எங்க? ஏன் கீழே இருக்காங்க?